ஓம் சாய்ராம். யார் ஒருவர் சாய் சத்சரிதம் புத்தகத்தை படிக்கிறாரோ அவருக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். பாபாவின் அற்புதங்களை படிக்க படிக்க விலை மதிப்பில்லாத ஞானம், பக்தி உண்டாகும். அவரது கதைகள் சராசரி மனிதர்களின் வாழ்க்கையில் நல்ல தெளிவை ஏற்படுத்தும். பாபாவின் போதனைகளை யாரொருவர் உள்வாங்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் செய்த அளவுக்கு நன்மைகள் வந்து சேரும். இதன் காரணமாக வாழ்வில் பேரானந்த நிலையை எட்ட முடியும். முதலில் இந்த நிலைக்கு செல்ல முடியாவிட்டாலும் பாபாவின் சத்சரிதத்தை படிக்க படிக்க நம்மை நாமே உணர முடியும். பாபா சொல்லியிருக்கும் அறிவுரைகள் நமக்குள் நம்பிக்கையை ஏற்படுத்தும். இது மட்டுமின்றி வேறு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று சாய்பாபாவே சொல்லியுள்ளார். அதையும் கேளுங்கள். எனது புகழ் பாடுபவனும் சரித்திரத்தை சுவையாக சொல்பவனும் எப்போதும் என்னை பார்க்க முடியும். அவர்களுக்கு முன்னும் பின்னும் அவர்களைச் சுற்றியே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். சத்சரிதத்தில் உள்ள கதைகளை கேட்டு உணர்பவர்கள் ஆத்மார்த்தமாகவும் இதயபூர்வமாகவும் என்னிடம் அன்பை பெறுவார்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே மகிழ்ச்சி உண்டாகும். சாய் சத்சரிதத்தை அவசியம் ஒவ்வொரு பாபா பக்தரும் படிக்க வேண்டும். இதில் ஐம்பது அத்தியாயங்கள் உள்ளன. இதில் சில வார்த்தைகள் கடினமாக இருக்கிற காரணத்தினால் புரிந்து கொள்ள கடினமாக இருக்கிறது. வார்த்தைகள் எளிமையாக இருந்திருந்தால் கேட்பவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் ஆர்வம் இருக்கும். கேட்பதற்கு எளிய நடையில் மாற்றி இது எல்லோரையும் சென்றடைய ஆசைப்படுகிறேன். இதற்கு எல்லோருடைய ஆதரவையும் எதிர்பார்க்கிறேன். இது உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும். அதனால் கடைசி வரை கேட்குமாறும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை வியாழக்கிழமை சாய்பாபா சத்சரிதம் முதல் பாகம் படிக்க இருக்கிறேன். அனைவரும் கேட்டு பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன்.